அன்பான மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை உத்தரவு தொடர்பான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அந்த அப்டேட்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணக்கர் கல்வி செய்தி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. எஜுகேஷன் ரிலேட்டடாக அப்டேட் டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஹாலிடே மார்ச் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருமே வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் எந்த டிஸ்ட்ரிக்டில் மார்ச் 4ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாணக்கர் கல்வி செய்தி யூடியூப் சேனல். மார்ச் 4ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு, எந்த மாவட்டத்திற்கு எதனால் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தளத்தில் கிடைத்த ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் தான் இது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் தேரோட்டத்தை முன்னிட்டு மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த விடுமுறை நான் ஈடு செய்யும் வகையில் மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமை என்று வேலை நாளாக அறிவிக்கப்படுகிறது என்று மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு மார்ச் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதுலேயும் அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, மார்ச் 4ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் உத்தரவு அப்படின்னு. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில மாவட்டங்களில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணக்கர் கல்வி செய்தி யூடியூப் சேனல். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் தேரோட்டத்தை முன்னிட்டு மார்ச் 4ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் அப்டேட் கொடுத்துருக்காங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் லோக்கல் ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டில் மார்ச் 4ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை கொடுக்குறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட லிஸ்ட்டெல்லாம் நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். அந்த அப்டேட்லாம் வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய தகவல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டு இருக்கும். இதுதான் அப்டேட்டு. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.